வணக்கம். நானி சமையலில் மணத்தக்காளி கீரையை வச்சு நம்ம ரசம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுப்போம். ஆயில் சூடான பிறகு கீரையை வதக்கிப்போம். இந்த கீரை கசக்கும், வதக்கிட்டால் கசக்காது. இந்த அளவு நம்ம வதக்கினா போதும். ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். இதை ஆறட்டும். இடிக்கல்லில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 7-8 பல் பூண்டு பல், 2 காஞ்ச மிளகா நம்ம நுணுக்கிப்போம். இந்தளவு நம்ம நுணுக்கினா போதும். இது கூட வதக்கி வச்ச கீரையும் போட்டுப்போம். ரொம்ப தட்ட வேண்டாம். ஒரு ஏனத்தில் 2 பழுத்த தக்காளி, அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, நுணுக்கி வச்ச நம்ம மிளகு ஜீரகத்தையும் போட்டுப்போம். 1/2 லிட்டரு தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கையால் கரைச்சிப்போம். இப்போ தாளிக்க வேண்டியது தான். ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் சூடான பிறகு கடுகை வெடித்த பிறகு இந்த காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள், கரைச்சி வச்ச ரசத்தை நம்ம ஊற்றிக்க வேண்டியதான். இந்த அளவு ரசம் கொதிச்சா போதும். கருவேப்பிலையும் கொத்தமல்லி கீரையும் நம்ம போட்டுப்போம். ரசம் ரெடி ஆகிட்டு இந்த ரசத்துக்கு நம்ம புளியெலாம் ஊற்றக்கூடாது. இது மருத்துவ குணம் உள்ளது. இந்த வாய் புண்ணு வயிறு புண்ணுலாம் சரியாக போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.